PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார் திரு DEVAPRIYA அவர்கள். உங்கள் அனைவரின் சார்பாகவும் அவரை வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
காங்கிரஸ் கட்சி அதை எடுத்துட்டோம், அதோடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவரை பற்றிய சில செய்திகள்லாம் இப்போ வருதே சார், ஊழல் சம்பந்தமா. இதனால அவருக்கு பதவிக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா? அந்த கட்சி எப்படி இருக்கும்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
செல்வ பெருந்தகை பேர்த்தில நம்ம பேச முடியுமான்னு சொல்ல முடியாது சார். அவர் பெரிய தகை சார். அவர் ஒரு ரிசர்வ் பேங்க்ல பிஏவாக சேர்ந்து இருபத்தஞ்சு வருஷத்துல இன்னைக்கு பல நூறு கோடிகள் அல்ல ஆயிரம் கோடிகள்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறார். ஆனால் அவர் எத்தனை கட்சியில இருந்தாருன்னு அவருக்கே ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. பூவை ஜெகன்மூர்த்திங்கிற ஒரு தலித் ரவுடிச பார்ட்டியில ஆரம்பிச்சு அங்கிருந்து போய் புதிய தமிழகத்துல சேர்ந்து அங்கு அந்த கட்சியில இருந்த காலகட்டத்தில் ஒரு கொலை ஒண்ணு, டாக்டர் பாண்டியன்கிறவர் கொலை வழக்குல மாட்டிக்க அங்கிருந்து வெளியேற்றப்பட விசிகல போய் விசிகால விசிகாவையே கைப்பற்றி விடும் நிலைக்கு போக இவரை அங்கிருந்து வெளியேற்ற இப்ப இங்க வந்திருக்காரு. சோ இவருடைய செயல்பாடுகள், இவர் வந்து இதுவரைக்கும் திமுக நேரடியா இல்லைன்னு சொன்னா கூட ஈவே ராமசாமியார் அண்ணாதுரை கருணாநிதி வழியில செயல்படுபவர். ஏன்னு பார்த்தால் இவர் தான் savukku shankar வீட்டுல என்ன பண்ணார் இவருடைய ஆட்கள்னு தெரியும். இப்போ savukku shankar வீட்டுக்கு அன்னைக்கு தலைமையேற்று ஒரு பெண் சென்றார். அவர் பெண் வழக்கறிஞர்னு சொல்றாங்க. அவர் அன்னைக்கு அத்தனையும் லைவ் போடுறாங்க. அந்த தெருவுல இருந்து அவங்க போயிட்டு அந்த வீட்டில் மலம் விட்டு அசிங்கம் செஞ்சு வர்றது அத்தனையும் அந்த வாணிஸ்ரீ விஜயகுமார் என்ப அவர் தன்னுடைய பேஸ்புக்ல லைவ் பண்ணி போட்டு போட்டிருந்தாங்க. இப்ப டிலீட் ஆன மாதிரி தெரியுது. சில போர்ஷன்ஸ் நண்பர்கள் அதை டவுன்லோட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இனிமே மறைக்க முடியாது. அந்த வாணிஸ்ரீ விஜய் அந்த மலம் வீசுதல்ங்கிறதுக்கு முதல் வேலை யார் செஞ்சாங்கன்னு சொன்னால் திமுகல கருணாநிதியை பற்றி ஏதோ ஒரு கட்டுரையை இந்தியா டுடேயின் அன்றைய ஆசிரியராக, தமிழ் இந்தியா டுடேயின் ஆசிரியராக திருமதி வாசந்தி அவர்கள் இருந்த பொழுது அந்த இதழை வாங்கி அந்த அவரை பத்தி எழுதின அந்த பக்கத்திலேயே மலத்தை வச்சு சுருட்டி அவருக்கு கொரியரில் அனுப்பப்பட்டது. இதுதான் அதாவது ஈவேரா வந்து திருக்குறளை மலம்னு சொல்லியிருக்கார். பிராமணர்களை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக முகமதியர்களிடம் போய் சேர்ந்துட்டோம், சோ இது பசு சாணத்திற்கு பதிலாக மலத்தை ஏற்றுக்கொண்டோம்னு முகமதியர்களை அவர் மலம்னு இழிவுபடுத்தினார். இப்போ க கருணாநிதி ஒரு பத்திரிகை ஆசிரியருக்கு மலம் அனுப்பினார்கள் அவருடைய தொண்டர்கள். இப்ப இவரை எதிர்த்து எழுதினவர் இப்ப செல்வ பெருந்தகை பேர்ல savukku ஏன் இதை பண்ணார் அல்லது ஏன் செல்வ பெருந்தகை இதை செஞ்சார் அப்படின்னு பார்த்தால் மத்திய அரசின் ஸ்வச் பாரத் திட்டத்துல மிக முக்கியமானது இந்தியா ஃபுல்லா கழிப்பறை இல்லாத வீடுகளுக்கு கழிப்பறை கொடுக்கணுங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு ஸ்கேவஞ்சிங், இந்த துப்புரவு தொழிலாளிகள் பல இடத்துல அவங்களே கீழே இறங்கி கையால அள்ளும் நிலைமை இருக்கு. சென்னை இந்தியாலேயே மிக அதிகமாக துப்புரவு தொழிலாளிகள் மலக்குழிக்குள் விழுந்து இறந்தவர்கள் தமிழ் தமிழ்நாட்டில் தான் மிக அதிகமாக இருக்கிறது. ஸோ இதை ஒழிக்கிறதுக்காக ஸ்வச் பாரத்ல ஒரு திட்டம், ஒரு இந்த மிஷின் கொடுத்துருக்காங்க. அந்த மிஷினை ஒரு வண்டியில எடுத்துட்டு போய் எங்கெங்க பிரச்சனை அடப்பு இருக்கோ அதை கிளீன் பண்றதுக்கு கொடுக்கறது. அதுல அறுபது பர்சன்ட் சப்சிடி கிடைக்கும் அந்த மிஷினுக்கு. அதுல நாற்பது பர்சன்ட் மத்திய அரசு, மாநில அரசு இருபது பர்சன்ட், மீதிய லோன் பேங்க்ல கிடைக்கும், அவர்கள் அதை யூஸ் பண்ணி கட்டலாம் இது அப்படிங்கிற ஸ்கீம்.
அவர்கள் யூஸ் பண்ணி அப்படிங்கிற
இந்த ஸ்கீம்ல கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பேருக்கு தமிழ்நாட்டுல கொடுக்கறதுக்கு பண்ணி ஸ்டாலின் தலைமையில மீட்டிங் நடக்குது.
இருநூத்தி ஐம்பது பேருக்கு தமிழ்நாட்டுல.
ஆனால் அது முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு பேருக்கு மேல முழுக்க முழுக்க காங்கிரஸ் கட்சியின் செல்வ பெருந்தகையுடைய பல பினாமிகள் அல்லது அவருடைய கைத்தடிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறாரு. அந்த அவர் சொல்றது சும்மா சொல்றாரா அடிச்சு விடுறாரான்னு பார்த்தால் அந்த ஜென் கிரீன் என்ற நிறுவனம் இந்த வேலைக்கு ஆள் வேணும்னு போட்ட அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாத்தையும் எடுத்து காட்டியிருக்கு. அந்த நிறுவனத்தின் டைரக்டராக இருப்பது திரு செல்வ பெருந்தகையுடைய அண்ணன் மகன். அதுல இன்னொன்னு ஏஎஸ்பி லாஜிஸ்டிக்ஸ்னு போட்டிருக்காங்க. அந்த ஏஎஸ்பிங்கிறது இவருடைய மகளை குறிக்கிறது அப்படின்னு அந்த எக்ஸ்பென்ஷன்ஸ் வருது. ஸோ இன்னொன்னு, இவங்கெல்லாம் ரொம்ப தமிழ் பற்றாளருங்க. இவருடைய மகள் முழுக்க முழுக்க மும்மொழி திட்டத்துல படிச்சுட்டு லண்டன்ல போய் படிச்சிருக்காங்க. இவர் அந்த பாண்டியன் இந்த ஆடிட்டரை கொலை செய்த பொழுது எடுத்த கேஷில் லண்டனில் மிக அதிகமாக சொத்துக்கள் வாங்கி அங்க ஒரு பல்கலைக்கழகத்தையே நடத்திட்டு இருந்தாங்க. அதுல இருந்து இப்ப வெளியில வந்துட்டாங்க. பெரிய அளவு கேஷை வாங்கிட்டு நடந்திருக்கலாம் என கேள்வி வருது. சோ ஜெய் செல்வ பெருந்தகை எப்படிப்பட்டவர்ங்கிறது இன்னைக்கு ஒன்றும் புதுசா வரல. அவரை பதவிக்கு வைக்க போறோம்னு சொன்ன உடனேயே உங்களுக்கு இதெல்லாம் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் மத்திய காங்கிரஸ் தலைமைக்கு அனுப்பிச்சாங்க. பத்திரிகையாளருக்கு வந்தது, ஈவன் அண்ணாமலைக்கும் வந்தது. அதை வச்சுதான் அவரே அப்பயுமே ஹிஸ்டரி ஷீட்டர்னு சொன்னாரு. சோ இவருடைய இது செயல்பாடுகள் அவ்வளவு கேவலமாக இருக்குன்னா இது தமிழ்நாட்டுடைய அசிங்கம். அதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, அன்னைக்கு சம்பவம் நடந்தது, லைவ் செய்யப்பட்டது, பண்ணது அவங்களே, செஞ்சவங்களே பண்ணாங்க. இத பத்தி எந்த ஒரு தமிழ் ஊடகமும் பேசவில்லை. தமிழகத்தில் உள்ள அனைத்து மெயின் ஸ்ட்ரீம் சேனல்களுமே எப்படி நடத்துனாங்க, என்ன டாபிக் பேசணுங்கிறத தமிழகத்தின் சூப்பர் முதலமைச்சர் நடத்தும் ஒரு நிறுவனம், பெண் நிறுவனம்னு பேர் சொல்றாங்க. அந்த நிறுவனம் இன்னைக்கு இந்த டாபிக் எடுத்து பேசுங்கன்னு சொல்லி கொடுக்கறதான் அவங்க பேசணுமா. சோ இது மறைக்கப்பட்டது. ஆனால் ஆல் இண்டியா மீடியால இதை பத்தி டிஸ்கஸ் பண்ண அன்னைக்கு நேர்ல போய் கீழ்பாக்குல போய் பாதிக்கப்பட்ட திரு savukku shankar போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா வெறும் வெள்ளை பேப்பர்ல ரிசீவ்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சிஎஸ்ஆர் கூட போடல. அடுத்த நாள் சிஎஸ்ஆர் போடப்பட்டு சிஎஸ்ஆர் மூலமாக சிபிசிஐடிக்கு மாத்துறாங்க.
சிஎஸ்ஆர் வச்சு, அதாவது சிஎஸ்ஆர் என்பது ரொம்பவும் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில தான் தரணும், எஃப்ஐஆர் தான் போடணும்னு பல தீர்ப்புகள் வந்தும் இன்னைக்கும் சிஎஸ்ஆர் கொடுக்கறது காக்னிபிள்ஸ் அஃபென்ஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வெறும் ரெசிப்ட் கொடுக்கறதுங்கிறது மிகவும் தவறு. எஃப்ஐஆர் தான் போட்டிருக்கணும். ஆனால் இது வந்து ரயட்டிங் இது பண்ணி இந்த இது பப்ளிக் ரைட்டிங், பப்ளிக் நியூசன்ஸ் எல்லாம் பண்ணா வெறும் இல்ல அன்லாஃபுல் அசம்பிளிங்கிற போன்ற இதுல போட்டு அவங்களுக்கு பெயில் கிடைச்சது. என்னை பொறுத்த வரைக்கும் பெயில் கிடைச்சது தப்பு இல்லை. ஏன்னா எட்டு வருஷத்துக்கு அதிகமான சிறை தண்டனை செல்லும் செயல் ஜெயில் இதுக்குதான் ஜெயிலுக்கு போனோம். ஆனா எஃப்ஐஆர் போடுறதுக்கு மூணு நாள், எஃப்ஐஆர் போட்ட எஃப்ஐஆர்ல சரியான ரூல்ஸ் இல்லை. அதுக்கப்புறமாக சிபிசிஐடியில இதை விசாரிக்கிறாங்கன்னு சொன்னால், ஏன்னா இவங்க ரைட்டிங்ல பர்மிஷன் வாங்கிட்டு தான் வந்த, இப்ப இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வந்ததாக அந்த இவரே கீழ்பாக்குடைய போலீஸே நாங்க உங்களை ரெண்டு பேர் போய் ஏதோ பேசிட்டு வருவீங்கன்னு நினைச்சா இப்படி பண்றீங்க அப்படின்னு பூந்தமல்லி ஹை ரோட்ல அந்த ஐம்பது பேர் கியூவா போனாங்க. அதுல ஓரிருவரை தவிர மீதி எல்லோருமே யாருமே துப்புரவு தொழிலாளர்கள் இல்லை அப்படிங்கிறது. சோ செல்வ பெருந்தகை என்பவர் திமுகவுடைய கைப்பாவையாக இல்லை, இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு மிகவும் வேண்ட விருப்பமானவராக இருக்கிறார். ஒரகடம், ஸ்ரீபெரும்புதூர் அந்த பெல்ட்ல படப்பையில இருக்கிற அத்தனை கம்பெனிகளுடைய மேன் பவர் ரெக்ரூட்மெண்ட் மற்றும் ஸ்கிராப் பிசினஸ்ல இன்றைக்கு இவர் தான் வந்து உங்களுக்கு இதுவா கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கார் தாதாவாக. சோ அங்கிருந்து இவர் சம்பாதிக்கிறதுக்காக இந்த ஸ்கீமுக்கு ஸ்டாலின் உதவுகிறாரா? ஏன்னா அண்ணாமலை என்ன சொல்லியிருந்தாருன்னா,
இல்ல அவருடைய பதவிக்கு ஏதாவது ஆபத்து வருமாங்க சார் இதனால?
இல்ல இது வந்து அவங்களுடைய விருப்பம் சார், உட்கட்சிக்குள்ள என்ன நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா இன்னும் சொல்ல போனால் திரு செல்வ பெருந்தகை இந்த ஒரு போட்டோவே திரு ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த வாணிஸ்ரீ விஜயகுமாரோட அந்த அஸ்வத்தாமன் என்று யார் இதில் முக்கியமான குற்றவாளின்னு சொல்லப்படுதோ அந்த ஆம்ஸ்ட்ராங்க அவரோடு கூட இருக்க மாதிரி இருக்கு. ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவியே என்னுடைய கணவர் கொலையில் செல்வ பெருந்தகை தொடர்பு இருக்குன்னு இருக்காங்க. இருபத்தாறு பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் அதில் திரு செல்வ பெருந்தகை பேர் போடப்படவில்லை, விசாரிக்கப்படல. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இது திருநெல்வேலியில ஒரு காங்கிரஸ்காரர் கொல்லப்பட்டார். அதுலயும் இது வரைக்கும் எந்த இதுவும் இல்லை. சிபிசிஐடி தன்னுடைய நம்பிக்கையை இழக்கிறது. ஒரு காலத்துல அது சற்றே மிகைப்படுத்தப்பட்டதா இருந்தாலும் தமிழ்நாடு போலீஸ ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையும்பாங்க. ஆனால் நடக்கும் நிலையை பார்த்தால் என்ன சொல்றதுன்னு தெரியல. செல்வ பெருந்தகை சார், செல்வ பெருந்தகை கட்சியில இருந்து தலைமையில இருந்து நீக்கணும்னு சொல்றீங்க. இப்ப யார் அங்க போடுவீங்க?
இல்ல இல்ல நீக்கணும்னு நான் சொல்லல, எடுப்பா ஸ்டெப்ஸ் எடுப்பாங்களான்னு கேக்குறேன்.
இல்ல சார்,
இது என்னோட விருப்பம் இல்ல.
சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் ஜாமீன்ல இருக்கிறவங்க. ஆச்சா, அவங்க ரெண்டு பேருமே இது எண்பது கோடி ரூபாய்க்கு கடன் இருந்த நிறுவனத்தை கட்சியில இருந்து பணத்தை எடுத்து கொடுத்துட்டு ஐயாயிரம் கோடி சொத்தை தன்னுடைய அம்மா பையன் பேர்ல மாத்திக்கிட்டு இருக்காங்க அந்த நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல. ஆச்சா, அதுல ஜாமீன்ல தான் இருக்காங்க.
எஸ்.
இதை தாண்டி நேத்து தான் நீங்களும் வீடியோ போட்டிருக்கீங்க, ஒவ்வொருத்தரும் பார்க்கணும். திரு ராகுல் காந்தி இத்தாலி சிட்டிசன்ஷிப் வச்சிருக்காரா, லண்டன் யூகே சிட்டிசன்ஷிப் வச்சிருக்காரா? ஐ மீன் அவருக்கு பிறப்பால் இத்தாலி சிட்டிசன்ஷிப் கிடைக்கும், பட் இந்தியால டியூவல் சிட்டிசன்ஷிப் அலௌடு கிடையாது. அதை சரண்டர் பண்ணியிருக்கணும், பண்ணாரான்னு தெரியாது. இத்தாலி இங்கிலாந்து சிட்டிசன்ஷிப்பும் வச்சிருக்க மாதிரி தெரியுது. இது எல்லாம் இன்னும் முப்பது நாள்ல ஃபைனலைஸ் பண்ணி இது பண்ணால் அவருடைய பதவியும் கூட போகலாம். அடுத்தது உங்களுக்கு மல்லிகார்ஜுன் கார்கேயுடைய மக அவர் மகனுக்கு நிறுவ அவருடைய ட்ரஸ்டுக்கு அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர் முக்கியமான நிலத்தை த்ரோ அவே பிரைஸ்ல கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபாய் நிலத்தை அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்தாங்க. அப்புறமா சரண்டர் பண்ணாங்க. ஸோ இவங்க தெளிவாக எல்லா விடத்திலையும் ஊழல் செய்யறதான் காங்கிரஸ் கட்சி. அதனால காங்கிரஸ் கட்சியில சரியான ஆள் நமக்கு கிடைச்சிட்டாங்கன்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் savukku அவர்கள் தன்னுடைய தங்கை கணவரை கொண்டு வரத்துக்கு முயற்சியில இதையும் எடுத்துக்கலாம். பட் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆஸ் அ விசில் ப்ளோயர் இந்த விஷயத்துல அவர் சொல்றதுல எதுவும் தப்பு இருக்கிறதாக எனக்கு தெரியல. செல்வ பெருந்தகை பற்றி அவர் வெளியிட்டுள்ள உண்மைகள், ஐ மீன் பழச கூட விட்டுருவோம், நம்ம பாண்டியன் விஷயத்துல ஏன் கேஸ் ஒழுங்கா கொண்டு போகலன்னா தமிழ்நாடு அரசை தான் சொல்ல முடியும். ஆனால் இது வரைக்கும் இப்ப செல்வ பெருந்தகை அவர் பேர்ல அவதூறு இருக்கு அப்படின்னா அவர் கேஸ் போட்டிருக்கணும். எனக்கு ஜென் கிரீன் என்னோடது இல்ல, என் பில்டிங்ல இல்ல, இது எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்ல, அந்த வாணிஸ்ரீ விஜயகுமார் அரெஸ்ட் பண்ணி அவர் பேர்ல எஃப்ஐஆர் போடணும், இதெல்லாம் அவர் அறிக்கை விடலாம், எதுவுமே விடல. சோ இது முழுக்க முழுக்க தமிழக அரசியல் என்றாலே ரவுடிகள் சாம்ராஜ்யம். அதாவது திமுக சைக்கிள் செயின் அப்படிம்பாங்க. திமுகவை பத்தி இப்ப எழுதினால் பத்திரிகையாளர்கள் வீட்டுக்கு அன்னைக்கே ஆட்டோ வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு இதெல்லாம் கேமரா வந்த காலத்துல திமுக அடக்கி வாசித்தால் நம்ம செல்வ பெருந்தகை இல்லைங்க நான் தைரியமா பண்றேன் அப்படின்னு பண்ணி காட்டியிருக்கார். இது தமிழகத்திற்கு மிகப்பெரிய அசிங்கம். இதை வந்து உளவுத்துறை இதுக்கு இதெல்லாம் எடுத்து காட்டினா எஃப்ஐஆர் போடுறதுக்கு இந்த கேஸ்ல ஆல் இண்டியா மீடியா பேசி மூணாவது நாள் தான் எஃப்ஐஆர் போடுறாங்கன்னா இப்ப எத்தனை கேஸ் எஃப்ஐஆர் போடுறாங்க? ஏன்னா நீங்க கோர்ட்ல பல பிரச்சனை இருக்குன்னு நீங்க போன மாதம் ஒரு நபர் வந்து எனக்கு வளசரவாக்கத்துல ரெண்டாயிரத்தி பதிமூணுலயோ பதினாறுல நான் எஃப்ஐஆர் போட்டேன், இது வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னப்போ அந்த நீதிபதி நமது தமிழகத்தின் உள்துறை செயலாளரை அழைக்கிறார், நீங்க நேர்ல வந்து ஹைகோர்ட்ல ஆஜரானும். உடனே இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஓடுறாங்க. என்ன ஹைகோர்ட் நீதிபதி கூப்பிட்டா போயிட்டு என்ன கேட்கிறாரோ பதில் கொடு, இல்ல இதுக்காக நாற்பது லட்சம் ரூபாய் ஒரு நாளைக்கு வாங்குற லாயரை பிக்ஸ் பண்ணி உச்ச இது உச்ச நீதிமன்றத்துல கொண்டு போனா ஏங்க கூப்பிட்டா போங்கன்னு சொல்லிட்டாங்க. சோ அந்த அந்த அன்னைக்கே உடனே இன்னைக்குள்ள வரலன்னா நான் உங்களுக்கு இது வாரண்ட் வைத்து போடுவேன், கைது வாரண்ட் போட்டு அழைத்து வர சொல்வேன்னு அவர் சொன்ன உடனே அன்னைக்கு போறாரு. இது இப்ப பத்து வருஷமா எத்தனை எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க, எப்படி ஸ்டெப் எடுத்திருக்கீங்கன்றாங்க. இப்ப எஃப்ஐஆரே போடுறது இல்லை. ஏன்னா சட்டம் ஒழுங்கு பத்தி சொன்னீங்க, சட்டம் ஒழுங்கை பத்தி கேள்வி கேட்டா போன ஆட்சியில் வருடத்திற்கு ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது கொலை, இந்த வருஷம் மூணு கம்மி அப்படின்னு இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து காட்டுறாருங்க. ஒரு கொலை நடந்தால் கூட அது உங்களுக்கு தோல்வி. இன்னொன்னு, நாங்க உடனே கைது பண்ணிட்டோம். கைது பண்றதுக்கு போலீஸ் இல்லைங்க, தற்காத்தலுக்கு தான் போலீஸ். வருமுன் காவாதான் வாழ்க்கை, எருமுன்னர் வைத்தூர் போல கிடும். சோ வக்கோல் போர்ல எப்படி நெருப்பு எரியிற மாதிரி இப்படி தப்பு செய்பவர்கள் எல்லாம், அதுல என்ன சொல்றாரு போலீஸ் ஆபீசரே வந்து சொல்றாரு, திமுக கொடிய வந்து வச்சுக்கிட்டா டோல்ல பணம் கட்ட வேண்டாம் அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாங்க. அந்த இசிஆர் யார் அந்த கார், யாருடையது அந்த காருங்கிற வழக்குல. சோ திமுக கொடிய உங்க கார்ல வச்சுக்கிட்டா டோல்ல பணம் கேட்க மாட்டாங்கன்னு அவரு டோலுக்கெல்லாம் சொல்றாரா இல்ல கார் ஓனருக்கு ஐடியா கொடுக்குறாரான்னு தெரியல. சோ சட்டம் ஒழுங்கு எவ்வளவு மோசமா இருக்கு. இது இதை தாண்டி கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தஞ்சு அரசு பள்ளி ஆசிரியர்கள் இதுல போக்சோ வழக்குல இருக்காங்கன்னு சொல்லி அவங்களுடைய குவாலிபிகேஷனை டிஸ்குவாலிஃபை குவாலிபிகேஷனை டிஸ்குவாலிஃபை பண்ண முடியாது. ஆனா எத்தனை பேருக்கு ஜட்மெண்ட் வாங்கி நீங்க தீர்ப்பு வாங்கி ஜெயிலுக்கு அனுப்புனீங்க? அதுதானே உங்க வேலை, நீங்க தானே ஆட்சியில். அடுத்தது என்ன சொல்றாரு நம்ம நைனாகாரு, ஸ்டாலின் நைனாகாரு, அவர் என்ன சொல்றாரு, நீங்க ஒரு சார யார் அந்த சார்னு கேக்குறீங்க, நான் வந்து உங்க ஆட்சியில் நடந்த எல்லாத்தையும் வச்சு நூறு சார சொல்ல முடியுங்கிற. சார் நீங்க நூறு சார் பேர் சொல்றதுக்கு உங்களை ஆட்சியில உட்கார வைக்கல, உங்களை வச்சிருக்கிறது தப்பு செய்யற சார்கள் எல்லாம் உள்ள தள்ளுறதுக்கு. இது வந்து இப்ப இந்த ரெண்டு கட்சிகளும் பங்காளிகளாக ஒத்தர ஒத்தர பேசிக்கிட்டு காமெடி ஷோ பண்றதுக்காக அனுப்பப்படலை. என் சட்டமன்றம்ங்கிறது வருஷத்துக்கு நூறு நாள் கூடும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் நூத்தி நாற்பது நாள் தான் நாலு வருஷத்துல கூடியிருக்கு. நூத்துக்கு முப்பத்தஞ்சு, மூணுல ஒரு பங்கை கூட ஜாஸ்தி வாங்கினா பாஸ் மார்க்கும்பாங்க. இவங்க இருபத்தஞ்சுல இருந்து முப்பது மார்க் கூட வாங்கல. அது கூட இந்த வருஷம் எலெக்ஷன் வந்துட போகுதுன்னு கொஞ்சம் இந்த பட்ஜெட் செஷனை கொஞ்சம் லாங்கா வச்சிருக்காங்க. ஆனா டெய்லி பட்ஜெட் செஷனை பார்த்தால் அல்ல அதை பத்தி செய்திகளை படிச்சா முதலமைச்சர் புகழ் புகழ்ந்து போற்றும் நிகழ்ச்சிகளாகத்தான் நடந்தது. எனவே சட்டம் ஒழுங்கு மிக கேவலமாக இருக்கிறது. மக்கள் பயந்து பயந்து வாழ வேண்டி இருக்கிறது. இதை வந்து இன்னைக்கு இவர் ஸ்டெப் எடுக்கலன்னா நிச்சயமாக திரு கருணாநிதியுடைய ரெக்கார்ட்ல இவரும் சேருவார். எழுபத்தி ஒண்ணுல ஜெயிச்ச கருணாநிதி எழுபத்தி ஆறில் தோத்தார், எண்பத்தி ஒன்பதுல ஜெயிச்சார், தொண்ணூத்தி ஒண்ணுல தோத்தார், தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயிச்சார், ரெண்டாயிரத்தி ஆறுல தோத்தார், ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயிச்சது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஐ மீன் தோத்தார், திருப்பி ரெண்டாயிரத்தி பதினாறுல ஸ்டாலின் ஜெயிச்சார். இதுல இன்னொரு ரெக்கார்டையும் வச்சுக்கலாம்னா இது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுவீங்களா ஜோசியன்னு சொல்லுவீங்களான்னு தெரியல. எப்பெல்லாம் ஆளும் கட்சி துணை முதலமைச்சர்னு ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்றாங்களோ அந்த முறை வந்த தேர்தலில் ஆளும் கட்சி தோத்திருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக்கப்பட்டார். அடுத்த எலெக்ஷன்ல திமுக தோத்தது. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினொன்னு காலகட்டத்துல இவர் ஓபிஎஸ் துணை முதலமைச்சராக நியமிப்பட்டார். அந்த அடுத்த எலெக்ஷன்ல இவங்க தோத்துருக்காங்க. எனவே statistics and all this shows. இன்னொன்னு, டெல்லியிலிருந்து பெண் நிறுவனம் சார்பாக எடுக்கப்பட்ட சர்வேலேயே ஐம்பது திமுக எம்எல்ஏக்கள் மேல ஐம்பது தொகுதிகளில் மிக தீவிரமான எதிர்ப்பலை இருக்கிறது. இன்னொரு நாற்பது பேர் கொஞ்சம் பார்டர்ல இருக்காங்க. இந்த ஐம்பது பேர் சீட்டு கிடையாது அப்படின்னு ஆல்ரெடி வந்துருச்சு. சோ இன்னைக்கு தேர்தல் நடத்தினால் ஆஸ் it is கூட்டணியில திமுக முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தெட்டு பர்சன்ட் தான் வாங்குறாங்களாம். அதிமுக பதினெட்டுல இருந்து இருபத்தோரு சதவிகிதம், திமுக இருபது, பிஜேபி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தஞ்சு அப்படின்னு இருக்கு. நாம் தமிழர் மூணுல இருந்து அஞ்சுக்குள்ள வந்துருது. விஜயுடைய கட்சி அஞ்சுல இருந்து எட்டுங்கிறாங்க. ஆனால் நேற்றைய நிலையில இந்த ரீஅலைன்மெண்ட் ஆன பிறகு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிஜேபி டிஎம்கே என்டிஏ அலையன்ஸ்ங்கிறது நாற்பதை தாண்டும் நிலையில இருக்கு. இதை உடைக்கிறதுக்காக இப்ப விஜயகாந்துடைய கட்சியையும் பாமகவையும் இழுக்கிறதுக்கு திமுக வேலைகளை தொடங்கிவிட்டது. அவங்க ரெண்டு பேருக்கும் ராஜ்யசபா எம்பிக்கள் கொடுக்கறாங்க, கொடுக்க கூடும் என்பதாக போய்கொண்டிருக்கு.
ரொம்ப சந்தோஷம் சார். இவ்வளோ நேரம் நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. அ நேயர்கள் சார்பாகவும், நிறுவனத்தின் சார்பாகவும் உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் சார்.